வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் கோவா தாத்தா. தாத்தா டைரியில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகண்டா நீ நடிகண்டா, mahanadigan அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவரு ஒரு நல்ல நடிகர், நல்ல குணச்சித்திரமான நடிகர். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதாவது எப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை, அந்த மாதிரி நடிகர். இப்போ அவர் ஃபேன் பாய்ஸ்க்கும் இருக்கு, நிறைய இருக்குது. ஆனால் அவர் வந்து ஒரு tea தூள் விளம்பரத்தில் அவர் நடிச்சிருக்கார், ஆடில் அதில் நடிச்சிருக்கார். அதில் வந்து சொல்கிறாங்க இந்த tea நல்லாயிருக்கும், அந்த அது அவருடைய நல்ல குண அதிசயம், நல்ல கலரு, இதெல்லாம் சொல்கிறாரு. அதெல்லாம் ஓகே தான். கடைசியில் ஒரு ஒன்று சொல்கிறாரு, அதைத்தான் என்ன புரியுது, இது தமிழுக்கான tea அப்படின்றாரு. தமிழருக்காக தனியாக ஒரு tea இருக்கா எனக்கு தெரியல. ஒருவேளை அவருக்கு தெரியுதோ என்னவோ. என்ன காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு நல்ல நடிகர் வேற, அதுலேயும் mahanadigan அப்படின்னு ஒரு பேர் வாங்கினவர். அவர் கொஞ்சம் இதை கொஞ்சம் ஆலோசனை பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி சொல்ல எடுத்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு தமிழர் அப்படின்னு எந்த நடிகர் சொன்னாலும் மக்களை ஏமாத்துறான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எந்த ஒரு தலைவரும் தமிழண்டா அப்படின்னு சொன்னான்னு அந்த மக்களை ஏமாத்துற மாதிரி தான் தோணுது. அதனால இவர் தமிழருக்கான tea அப்படின்னு சொல்றது எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா உங்களை நம்பி உங்களுடைய ரசிகர் என்ன உள்படம், நானும் உங்கள் ரசிகன் தான், அவ்வளோ உள்படம் நீங்கள் சொல்கிறதுக்கோசம் அந்த டீயை குடிக்கிறோம் என்ன. அதனால் நீங்கள் இனிமே வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. சரி, இவ்வளோதாங்க இன்னைக்கு. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கோவா தாத்தா. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் அந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி உங்கள் ஆதரவை எப்பவும் போல் எனக்கு தாங்க. ஆதரவு பத்தாது, இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு எதிர்பார்க்குறேன் கோவா தாத்தா. ஏன்னா சேனலை விரிவு பண்ண போகிறோம். சரிங்க, welcome.